சீமான் கிட்ட தம்பி தமிழ்நாட்டு முதல்வராக வர்றதுல எங்களுக்கு எந்த இதுவும் இல்லைன்னு ஐயா சொல்ல சொல்லாருங்கிற தகவலையும் அவங்க சொல்லிட்டு போயிருக்கிறாங்கன்னு சொன்னா, எடப்பாடிக்கு ராமதாஸ் வச்ச செக்கு தான் சீமான் முதல்வருங்கிறது. சீமான் முதல்வர்னு பாமக கூட்டணி வந்துட்டுன்னா எடப்பாடி மூணாவது போயிருவார். அப்போ எடப்பாடிக்கு பாமக ரொம்ப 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 முக்கியமான கட்சி. சீமான டாக்டர் ஐயா சிஎம்ஆ சொன்னாருன்னா வட தமிழகத்துல எடப்பாடிக்கு கதை முடிஞ்சு ஸ்டாலின் வர்சஸ் சீமான் தான் வரும். எடப்பாடி என்ன நினைக்கிறாருன்னா, நம்ம பாஜக கிட்ட கை குலுக்கிட்டோம்னா பாமகவுக்கு பார்கெயின் பண்ண ஆள் இருக்காதுன்னு நினைக்காப்புல. அவருக்கு வட தமிழகத்துல தேவை பாமக தான். அதை மறைச்சிக்கிட்டு பாஜகவை நான் எடுத்துட்டோம்னா யாரை காட்டி என்கிட்ட அதுக்கு பிறகு பாமக பேரம் பேச முடியும் அப்படிங்கிற ஒரு மூவுக்கு தான் அவரு பாஜகன்னு அடிச்சார். நான் சீமான சிஎம் கேண்டிடேட்னு சொல்லி உங்களை மூணாவது இடம் தள்ள முடியும் வட தமிழகத்துலன்னு பாஜகவை நோக்கி நகரக்கூடிய எடப்பாடி பழனிசாமிக்கு சீமானை வச்சு ஒரு செக் அடிக்கிறாரு டாக்டர் ராமதாஸ். டாக்டர் ராமதாஸ் சாதாரண ஆளா? எவ்வளவு அனுபவம் இதுவும் உள்ளவர். அவரெல்லாம் டிஃபீட் பண்றதுக்கோ அவரெல்லாம் வந்து மார்ஜினலைஸ் பண்றதோ திறமை துணிச்சல் எல்லாம் வேணும். நீங்க நார்த்ல பாஜக வச்சுக்கிடுங்க, நான் சீமான சிஎம்ஆ சொல்லி நான் நின்னுருவேன். ரெண்டாவது இடம் நீங்க வர்றீங்களா, என் சிஷியன் சீமான ப்ரொஜெக்ட் பண்ணி வரக்கூடிய நான் வர்றதுனா போட்டு பாத்திரலான்னு டாக்டர் மொத மொத அந்த இதை சொல்லியிருக்காரு. சீமானுக்கு இண்டிகேஷன் சொல்லிட்டாரு. பட் சீமான் ஐயா மேல என்னைக்கும் எனக்கு மரியாதை தான், ஐயா என்ன மதிச்சதுக்கு நன்றி, நான் தனிச்சு தான் நிற்க போறேன் எண்ணூற்றி முப்பத்தி நாலுங்கிற தகவலையும் சீமான் சொல்லியிருக்கிறார்.
Arasial Garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், பாமகவோட நிர்வாகிகள் சீமான் அவர்களை வந்து சந்திச்சிருக்காங்க. இந்த சந்திப்பின் பின்னணி என்ன சார்?
போன வருஷம் ஒவ்வொரு வருஷமும் டாக்டர் ஐயா நிழல் பட்ஜெட் போடுறாரு. இந்த வருஷம் தான் சந்திச்சிருக்காங்க. சந்திச்சவங்க வந்து சீமான் கிட்ட தம்பி தமிழ்நாட்டு முதல்வராக வர்றதுல எங்களுக்கு எந்த இதுவும் இல்லைன்னு ஐயா சொல்ல சொல்லாருங்கிற தகவலையும் அவங்க சொல்லிட்டு போயிருக்கிறாங்கன்னு சொன்னா, இப்போ இந்த தகவலை இந்த நிகழ்வை பாமக நடத்துறாங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு மிக முக்கியமான கட்சி பாட்டாளி மக்கள் கட்சி. இது நுணுக்கமா களத்துக்குள்ள இருந்து அரசியலை பார்க்குறவங்களுக்கு தான் இந்த உண்மை நிலைமை தெரியும். அதாவது Vanniyar versus நான் வன்னியர் போலரைசேஷன் வட தமிழகத்துல தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு மீண்டும் புதுப்பிக்கப்பட்டது. ஜெயலலிதா அம்மையார் பாமக கூட்டணியில சேர்த்தா புறஜாதிகள் கூட்டணி சேர்க்க மாட்டா, பார்க்க விழாதுன்னு கலைஞர் எண்பத்தொன்பது தொண்ணூத்தி ஒண்ணு தொண்ணூத்தி ஆறுல எல்லாம் பாமகவை தோத்தம் புறமும் தோக்கடிச்சார், புறக்கணிச்சார். ஆனா ஜெயலலிதா அம்மையார் வந்து தொண்ணூத்தி எட்டுல எங்களோட கருத்தின் அடிப்படையில் இது சோசியல் போல்ஸு, காக்கா தேக்கா நாடார் ஓட்டுகளை கொண்டு வந்து எம்ஜிஆர் முதல்வர் ஆக்குன மாதிரி, பிராமணர் ஓட்டுகளை ராஜாஜி கொண்டு வந்து, முக்குலத்தோர் ஓட்டுகளை ஐயா மு க தேவர் கொண்டு வந்து அண்ணா அறுபத்தி ஏழுல முதல்வர் ஆன மாதிரி இந்த ஓட்டுகள் வந்து மொத்தமா பெரிய அளவுல வரும். நீங்க மதிமுகவோட குறைஞ்ச ஓட்டுல இருக்காங்கன்னு பார்க்காண்டாம், மதிமுக ஆறு, பா பாமக கீழே அதோட ரொம்ப கீழே இருக்குன்னு பார்க்காண்டாம், ஆறு சதவீத ஓட்டு மேல எடுத்த ஓட்டு பாசிட்டிவ் ஓட்டு, வன்னியருக்கு ஒரு வெளிச்சம் வரணும்னு விழுந்த ஓட்டு. அதனால பெரிய சோசியல் போல்சாட்டு எண்பது காக்கா தேக்கா குமரியானந்த நாடார் ஓட்டை தமிழ்நாடு ஃபுல்லாக எம்ஜிஆருக்கு கான்ட்ரிபியூட் பண்ணி எம்ஜிஆர் முதலமைச்சராகிறதுக்கு பெரும் பங்கு. அறுபது சீட்டில் எம்ஜிஆர் ஜெயிக்கிறதுக்கு நாடார் ஓட்டு டைட் ஃபைட்ல உதவுன மாதிரி உங்களுக்கு வந்து வட தமிழகத்தில் ஜெயிக்கிறதுக்கு வன்னியர் ஓட்டு முழுமையாக உதவும், கேட்லிஸ்ட் போல்சாட்டு ஐயா இருப்பாருன்னு சொல்லி நாம அந்த தொண்ணூத்தி எட்டுல அந்த அலையன்ஸை உருவாக்கி கொடுத்தோம். அன்னைக்கு வந்து நான் வன்னியர் வந்து பறையர் கம்யூனிட்டி தான் அதிகாரத்துல பாமக இல்லாததுனால திருமாவளவன் தேர்தல் புறக்கணிப்பு பண்ணார். அதற்கு பிறகு வட தமிழக அரசியல் வந்து வன்னியர் நான் வன்னியருங்கிறது செட் ஆயிட்டு தொண்ணூத்தி ஒன்பதுல அது ஒரு விதமாட்டு அந்த எதிர்ப்போட்டுகளை மூப்பனாரும் திருமாவளவனும் பிரிச்சாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பதுல அந்த எதிர்ப்போட்டுகளால பாமக தோல்வி அடைஞ்சது. ஆனா எதிர்ப்பு ஓட்டுகளால பத்தொன்பதுலயும் தோல்வி அடைஞ்சது. ஆனா பாமக பெரிய சக்தியா நிலை பெற்றுச்சு. இந்த அளவுக்கு நீடித்து நிலை பெற்ற ஒரு சக்தியாட்டு ஐயா மூப்பனாரால இருக்க முடியல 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 வாசனுக்கு நிலைமை அன்னைக்கு அன்னைக்கு பாருங்க. அண்ணன் வைகோவால இருக்க முடியல முடியல கேப்டன் விஜயகாந்தால இருக்க முடியல. இப்ப பிரேமலதா விஜயகாந்த் அம்மையார் வந்து விஜயகாந்துக்கு சிம்பதியை வச்சுதான் அதை இப்போ மேல கொண்டு வந்திருக்காங்க. எடப்பாடி எடப்பாடிக்கு நல்லா கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கிறாங்க. ஆனா பாமக ஒரு நாலு புள்ளி மூணு சதவீத வாக்குங்கிறது ஒரு நல்ல வாக்கு, ஒரு சக்தியாட்டே அவங்க இருந்துட்டு இருக்கிறாங்க. இந்த சூழ்நிலையில முதல் முதல் வன்னியர் பறையர் போலரைசேஷனை எடப்பாடி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வந்து முறியடிச்சார். அது பெரிய சாதனை, எடப்பாடிக்கு சாதனை. நேற்று வரை அந்த சாதனையை நான் பேசிக்கிட்டு இருந்தேன். இன்னும் சொல்ல போனா எங்கண்ணா ரஜினிகாந்தும் ஜெயலலிதாவும் ஆதரிச்ச தடா பெரியசாமி, விஜய் புரிஞ்சுங்கப்பா, ஏட்டு சொரக்கா விஜய் புரிஞ்சுக்கிடுங்க, நிரூபிச்சாதான் ஓட்டு, இஷ்யூல கரெக்டா நின்னாதான் ஓட்டு, ஆதரிச்ச தடா பெரியசாமி டெபாசிட் இழந்து போயிட்டாரு. வன்னியர் பறையர் போலரைசேஷன் தான், டாக்டர் ஐயா திருமாவளவன் போலரைசேஷன் தான் சிதம்பரத்துல இருந்து. ஆனா மொத மொத பத்து புள்ளி அஞ்சு கொடுத்ததுல எடப்பாடி பழனிசாமி அதை முறியடிச்சு டாக்டர் ஐயாவுக்கு கேண்டிடேட்டை டெபாசிட் இழக்க வச்சுட்டாரு. எடப்பாடி பழனிசாமி ரெண்டாவது வந்துட்டாரு. விழுப்புரத்துல டெபாசிட் இழக்க வச்சாரு, சேலத்துல இழக்க வச்சாரு, சிதம்பரத்துல டெபாசிட் இழக்க வச்சாரு. எப்படி ரெண்டாயிரத்தி ஒன்பதுல எல்லாம் தோத்ததும் விக்ரம பெண்ணகரத்துல டாக்டர் ஐயா திண்ண பிரச்சாரம் பண்ணி மணி அண்ணனுக்கு மையன் மகன் தமிழ்குமரன் லைக்காவில் இருக்கார் இல்லையா, அந்த தம்பி அவர் அவர் பவர்ஃபுல் கேண்டிடேட்டா போட்டு ரெண்டாவது இடம் வந்தாரோ, அதே மாதிரி விக்கிரவாண்டியில ஐயா ரெண்டாவது இடம் வந்துட்டாரு. ஜெயலலிதாவோட களத்தை விட்டு வெளியேறின எடப்பாடி பழனிசாமி வந்து ரொம்ப மோசமாயிட்டாரு. அவர் வன்னியர்களின் நம்பிக்கை இழந்துட்டாரு, வன்னியர் அல்லாதவர் நம்பிக்கை இழந்திருக்காரு. சி வி சண்முகம் மனசாட்சிக்கு இது தெரியும், உண்மை நிலைமை தெரியும். களத்துக்குள்ள வரலன்னா மக்கள் அதை குளத்தை நம்பான், மக்கள் அதை ஏத்துக்க மாட்டான். குறிப்பா வன்னியர் சமூகம் வந்து ஒரு போராளி சமூகம் வந்து களத்துக்குள்ள வராத ஒரு லீடரை மதிக்க மாட்டாங்க. அப்போ அவங்க களத்துக்குள்ள நின்று ரெண்டாவது இடம் வந்த ராமதாஸ் பின்னாடி வன்னியர்கள் திரண்டுட்டாங்க. எந்த டாக்டர் எந்த போலரைசேஷன் இருபத்தி நாலுல உடைச்சாரோ அந்த போலரைசேஷனுக்குள்ளேயே பலியாயிட்டாரு. இந்த இடம் தான் விஜய்ன்னு சொல்றேன். அவரு பிறக்கக்கு முன்னாடி அபார்ஷன் ஆயிட்டாரு. வன்னியர் பறையர் போலரைசேஷன் அவரால் உடைக்க முடியாதுல்ல, தோல்வியை ஒத்துக்கிட்டு களத்தை விட்டு வெளியேறிட்டாரு. அப்ப இந்த போலரைசேஷன் வடக்க நிற்கக்கூடிய பட்சத்துல பாமக அணி, பாமக எதிரணி, அதுல ஸ்டாலின் சுப்ரீமா இருக்கார், புரோ வன்னியர் பண்றாரு. பனைமரத்துப்பட்டி ராஜேந்திரனை, அது எல்லா ஜாதியாலும் ஒத்துப்படக்கூடிய பனைமரத்துப்பட்டி ராஜேந்திரனை அமைச்சராக்கிட்டாரு சேலம் சைடுல. அன்னியூர் சிவாவை தான் இது போட்டாரு. இவர் லட்சுமணனை மாவட்ட செயலாளரை போட்டிருக்காரு. புரோ வன்னியர், மற்றபடி பாமக வேண்டாம், கிறிஸ்தவ முஸ்லீம் உடையார் மற்ற காஸ்டெல்லாம் கன்சால்டேட் பண்ணுவோன்னு விக்கிரவாண்டியில அறுபத்தி மூணு சதவீதத்துக்கு போயிட்டாரு. இது ஐம்பது சதவீதத்துக்கு மேல இந்த ஸ்ட்ராட்டஜிலேயே, பழைய காமராஜ் ஸ்ட்ராட்டஜிலே ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ஏழு அறுபத்தி ரெண்டு காமராஜ் ஸ்ட்ராட்டஜில, எம்ஜிஆருக்கு ஸ்ட்ராட்டஜில ஸ்டாலின் வந்து ஐம்பது சதவீத ஓட்டுக்கு மேல வட தமிழகத்துல எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையில இன்னைக்கு இருக்குது. இது உண்மை. காமராஜுக்கு அன்னைக்கு இருந்தது, இன்னைக்கு ஸ்டாலினுக்கு இருக்குது. கூட்டணி பலத்தால காமராஜ் எடுத்த நாற்பத்தஞ்சுங்கிற தாண்டி ஸ்டாலின் வந்து ஐம்பதுக்கு மேல எடுக்கக்கூடிய சூழ்நிலை இருக்குது. உண்மை. ஏசி ரூம் அனலிஸ்ட் அல்ல, நான் களத்துல இருந்து வந்தவன். வன்னியர் ஓட்டு அந்நியருக்கு இல்லை, அந்நியர் ஓட்டு வன்னியருக்கு இல்லைன்னு ஐம்பத்தி ரெண்டுல காமராஜுக்கு அரசியல்ல நடந்தது. அந்த சிச்சுவேஷன்ல ஸ்டாலின் வந்து விக்கிரவாண்டி சூழல் படி அறுபத்தி மூணு எடுத்தவர் ஐம்பதுக்கு மேல நாற்பத்தஞ்சு டு ஐம்பதெல்லாம் தாராளமா எடுத்துருவாரு. ப்ரோ வன்னியராட்டு வன்னியர் லீடர்ஸ் நிறைய பேர் இருக்காங்களே, இப்ப கூட ஒரு அமைச்சர் போட்டிருக்காரு இல்லையா, அந்த இதுல பண்ணி நான் வன்னியரை கன்சால்டேட் பண்ணி அவர் எடுத்துருவாரு. பறையர் பறையர் திருமாவளவன் பறையர் சமூக பிரதிநிதி அவர் கூட தான் இருக்கிறாரு. கிறிஸ்தவ முஸ்லீம் காங்கிரஸ் இதெல்லாம் அவர் எடுத்துருவாரு. இந்த சூழ்நிலையில விக்கிரவாண்டி களத்தை விட்டதுனால ராமதாஸ் இல்லைன்னா ரெண்டாவது இடத்த கோட்டை விட்டுருவோம் வட தமிழகத்துல. அதாவது இவரோட பயம் காரணமாக முப்பத்தாறு சதவீதம் எடுத்தும் எடப்பாடிக்குள்ள நிற்காதது காரணமான அவர் பலகீனப்பட்டுட்டாரு. அதனால ராமதாஸ் கூட்டணி அவருக்கு முழுமையா தேவை. ராமதாஸுக்கு கூட்டணி தேவைன்னா டாக்டர் ஐயாவுக்கும் தனிச்சு நின்று அதை சாதிக்க முடியுமாங்கிறது ஒரு கேள்விக்குறிதான். அன்புமணியை சொல்லி இது பண்ண மாதிரி மீண்டும் முடியுமாங்கிற ஒரு கேள்விக்குறிதான். அன்புமணியை சொல்லி ரெண்டாயிரத்தி பதினாறுல பண்ணது மேக்சிமம். எனுமே அந்த ஜான் ஆரோக்கியசாமியை வச்சு மாற்றம் முன்னேற்றம் எல்லாம் பண்ண முடியாது. ஜான் ஆரோக்கியசாமி அந்த டீம் வந்து ஏற்கனவே அவங்க எடுத்த ஓட்டை எடுத்து கொடுக்கறதுக்கு உதவுனாங்க. இப்ப எடப்பாடி என்ன நினைக்கிறாருன்னா, நம்ம பாஜக கிட்ட கை குலுக்கிட்டோம்னா பாமகவுக்கு பார்கெயின் பண்ண ஆள் இருக்காதுன்னு நினைக்காப்புல. அது முடிவாகல. பாஜகவும் அதை விட்டுற மாட்டாங்க. குறிப்பா நான் சொன்ன என்டிஏக்குள்ளேயே ராமதாஸ் நின்று தெளிவா ராமதாஸுக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஒரு எம்ஓஎஸ் பாமகவுக்கு பாஜக கொடுத்து வன்னியர்கள் சமூக மத்தியில ஆந்திரா கர்நாடகா தெலுங்கானாவில் உள்ள வன்னியர்கள், அந்த உள்ள அக்னிகுல சத்திரியர்கள் எல்லாம் வந்து நம்ம மோடி கூட நிற்கணும், பாஜகவோட நிற்கணும் அப்படின்னு ஆர்எஸ்எஸ் ஒர்க் பண்ணிச்சுன்னா கண்டிப்பா எடப்பாடி அங்க மூணாவது பேர் வாருங்க கருத்தை நான் பல முறை சொல்லிட்டு இருந்தேன். அப்போ பாமக பாஜகவில் அவருக்கு வட தமிழகத்துல தேவை பாமக தான். அதை மறைச்சிக்கிட்டு பாஜகவை நான் எடுத்துட்டோம்னா யாரை காட்டி என்கிட்ட அதுக்கு பிறகு பாமக பேரம் பேச முடியும் அப்படிங்கிற ஒரு மூவுக்கு தான் அவரு பாஜகன்னு அடிச்சாரு. இப்ப டாக்டர் ஐயா என்ன பண்ணிட்டாரு? அப்படி வந்துன்னா நான் நான் என்டிஏக்குள்ள தான் இருக்கிறேன், அப்படி வந்துன்னா நான் என்னோட சிஷியன் சீமானை காட்டியும் நான் பேரம் பேசுவேன், அது ஒன்றும் பெரிய மேட்டர் இல்லை, என் சீமான் தலைமையை கூட நான் எடுக்க முடியும் அப்படின்னு சீமான்கிட்டையும் ஒரு நட்புறவை டாக்டரையா எடுத்துட்டாரு. இது எடப்பாடிக்கு டாக்டரையா வச்ச செக்கு. எடப்பாடி பாஜக கூட சேர்ந்து பாமகவுக்கு செக் வச்சிடலாம்னு நினைச்சாரு. அவரு அப்படி ஒரு சூழ்நிலை வந்துன்னா சீமானை கூட நாங்க பாமக ப்ரொஜெக்ட் பண்ணதுக்கு தயங்காதுன்னு செக் வைக்கிறார். இதெல்லாம் சான்ஸ் எடுக்க முடியாது. உடனே இது நடந்துட்டுன்னு சொல்ல வரல. இதுதான் ரொம்ப முக்கியமான முக்கியம். டாக்டர் வந்து சீமான சிஎம் கேண்டிடேட்டா சொல்லிட்டாருன்னு சொல்ல வரல. எடப்பாடிக்கு செக் அடிக்கிறாரு. நான் சீமான சிஎம் கேண்டிடேட்னு சொல்லி உங்களை மூணாவது இடம் தள்ள முடியும் வட தமிழகத்துலன்னு பாஜகவை நோக்கி நகரக்கூடிய எடப்பாடி பழனிசாமிக்கு சீமானை வச்சு ஒரு செக் அடிக்கிறாரு டாக்டர் ராமதாஸ். டாக்டர் ராமதாஸ் சாதாரண ஆளா? எவ்வளவு அனுபவம் இதுவும் உள்ளவர். அவரெல்லாம் டிஃபீட் பண்றதுக்கோ அவரெல்லாம் வந்து மார்ஜினலைஸ் பண்றதோ ரொம்ப அறிவு, ஆற்றல், துணிமை, தர துணிவு, திறமை, துணிச்சல் எல்லாம் வேணும், கான்டாக்ட் வேணும், களத்துல நின்று சின்சியரா ஒர்க் பண்ணணும். நான் இப்போ டாக்டரையா வேலை நான் தமிழ் மண்ணில் அறிமுகமானவன், அவர் ஜெயிக்கட்டு நான் நினைக்கிறேன். அது நான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மனப்பூர்வமா அதை நான் சொன்னேன், இப்பவும் அதான் நான் நினைக்கிறேன். பட் எடப்பாடி பழனிசாமி வந்து டாக்டர் ஐயாவை செக் பண்றதுக்கு பாஜகன்னு சொல்லும் போது டாக்டர் ஐயா அந்த முடிவுக்கு வந்துட்டாரு. நீங்க நார்த்துல பாஜக வச்சுக்கிடுங்க, நான் சீமான சிஎம்ஆ சொல்லி நான் நின்னுருவேன், ரெண்டாவது இடம் நீங்க வர்றீங்களா, என் சிஷியன் சீமான ப்ரொஜெக்ட் பண்ணி வரக்கூடிய நான் வர்றதுனா போட்டு பாத்திரலான்னு டாக்டர் மொத மொத அந்த இதை சொல்லியிருக்காரு. சீமானுக்கு இண்டிகேஷன் சொல்லிட்டாரு. பட் சீமான் ஐயா மேல என்னைக்கும் எனக்கு மரியாதை தான், ஐயா என்ன மதிச்சதுக்கு நன்றி, நான் தனிச்சு தான் நிற்க போறேன் இருநூற்றி முப்பத்தி நாலுங்கிற தகவலையும் சீமான் சொல்லியிருக்கிறார். அவர் இருநூற்றி முப்பத்தி நாலு தனிச்சுங்கிற தகவலை தான் சொல்லியிருக்கிறார். பட் டாக்டர் வந்து சீமான் ஆப்ஷனை எடப்பாடிக்கு எதிராக பாஜக ஆப்ஷனை எடப்பாடி ஓப்பன் ஓப்பன் பண்ணும்போது சீமான் ஆப்ஷனை உங்களுக்கு அவ்வளவு அரசியல் அனுபவம் உண்டுன்னா அதையும் தாண்டி அனுபவம் எனக்கு உண்டு. நான் எண்பத்தொன்பதுல இருந்து நான் இங்க கட்சி தலைவராக இருந்து கட்சி நடத்திட்டு இருக்கேன். நீங்க ஜெயலலிதா இறந்த பிறகுதான் ஜெயலலிதாட்ட வந்து படிச்சது இந்த அனுபவத்தையும் பெற்றிருக்கீங்க. ஏன் அனுபவம் பெருசுன்னு சீமான் சிஎம்ங்கிறதுக்கு நான் தயாரா இருக்கிறேன். அதாவது நடந்துட்டுன்னு அது அர்த்தம் இல்லை. நீங்க பாஜக போய் ஏன் பார்கெனிங் அடிச்சு என்ன மட்டம் தட்டிடலாம்னு நினைச்சீங்கன்னா அது முடியாது. நாம் இல்லாம இங்க ரெண்டாவது இடத்தை யாரும் முடிவு பண்ணிட முடியாது. என்னோட பார்கெனிங் பெருசு, என்னோட இம்பார்ட்டன்ஸ் பெருசு. நான் வில் போரோட உள்ள ஒரு வன்னியனாக்கம் களத்தை கண்டு ஓடன நீங்கெல்லாம் என்ன பார்கெனிங் பவரை பாஜகன்னு சொல்லலாம் அடிச்சிட முடியாதுன்னு கிளீனா மேனிஃபெஸ்ட் பண்ணியிருக்காரு. மொத மொத சீமானுக்கு இந்த நிழல் அறிக்கையை வெளியிட்டதன் காரணம், கொடுத்து அனுப்பியது காரணமே இதுதான். சீமானும் அதுல ரொம்ப மகிழ்ச்சி. ஐயா நம்ம மதிச்சு பண்ணதுல ஐயாவுக்கு மேல நம்ம நம்ம பாசத்தோட இருப்போம். எப்பவுமே அவர் சொல்லுவார், ஐயா எங்களுக்கு பெரியார் ராமதாஸ் தான் சொல்லுவார். என்ன என்னாலும் ராமதாஸை பொழுதுதானே அவர் பேசுவாரு. ஸோ இந்த இது வந்து ஒரு அரசியல் மூவா தான் டாக்டர் ராமதாஸ் பண்ணியிருக்காரு. எடப்பாடிக்கு ராமதாஸ் வச்ச செக்கு தான் சீமான் முதல்வருங்கிறது.
சார், பாமகவோட பல பல கொள்கை இந்த ம நிலம், மண், வளம் சார்ந்த விஷயங்களை வந்து சீமான் அவர்கள் பல இடங்கள்ல வந்து பேசி வந்திருக்காரு. இந்த சந்திப்பு வந்து மிகப்பெரிய ஒரு அரசியல் மாற்றத்தை வந்து ஏற்படுத்தக்கூடியது ஒண்ணுன்னு சொல்லிட்டு நாம் தமிழரும் வந்து சொல்றாங்க. இது எப்படி சார் பாக்குறீங்க?
நான் அப்படி நினைக்கல. எடப்பாடி பாஜக தான் பெருசுன்னு நினைச்சு என்ன உதாசீனப்படுத்தீங்கன்னா சீமான் பெருசுன்னு சொல்லி உங்களை நான் வந்து என் பகுதியிலேயே மூணாவது அனுப்பிடுவேன். சீமானை ப்ரொஜெக்ட் பண்ணி கூட என்னால உங்களை மூணாவது அனுப்ப முடியுங்கிற மெசேஜை எடப்பாடிக்கு கொடுக்குறாரு. என்ன முடிவு ஐயா எடுப்பாருன்னு இப்போ சொல்ல முடியாது. எனக்கு சீமான் ஆப்ஷன் இருக்கு. சீமானே நான் சிஎம் சொல்லி நான் நின்னோம்னா சீமானுக்கு வடதமிழில செல்வாக்கு ஏறுது. அதுல களத்துக்குள்ள நின்னனால சீமானுக்கு ஒரு மரியாதை இருக்குது. களத்துக்குள்ள நிற்காதனால நீங்க பலகீனப்படுவீங்க. களத்துக்குள்ள நின்று சீமானையே களத்துக்குள்ள நின்று வன்னியரை கன்சால்டேட் பண்ண நானே ப்ரொஜெக்ட் பண்ணி நிற்கிறேன். ரெண்டாவது இடம் எங்களுக்கு தான் வரும், நீங்க மூணாவது போயிருவீங்கிற மெசேஜ் எடப்பாடி பழனிசாமி கொடுக்குறாரு. நீங்க தான் ஸ்மார்ட்னா உங்களோட நான் ஓவர் ஸ்மார்ட்னு காட்டுறாரு. என் சிசிய சீமானையும் முன்னிறுத்தி உங்களை மூணாவது என்னால் அனுப்ப முடியுங்கிற மெசேஜ் எடப்பாடி கொடுக்குறாரு. மற்றபடி கடைசியா அவர் ஹெவியா பார்கெயின் பண்ணி அவர் தான் பார்கெனிங், அதுல தான் முடிவு பண்ணுவாரு. பட் இப்போ கொடுத்தது ஒரு மெசேஜ் தான். நீங்க சான்ஸ் எடுக்க முடியாது. நீங்க அப்படி போனா நான் இப்படி போய் உங்களை என்னால வீழ்த்த முடியும், மூணாவது இடத்துக்கு தள்ள முடியும். ஏற்கனவே சவுத்துல மூணாவது போயிட்டீங்க, பன்னீர்செல்வம் செல்வாக்குல சவுத்துல மூணாவது போயிட்டீங்க, பன்னீர்செல்வம் தினகரன் இதுல வந்து சவுத்துல மூணாவது போயிட்டீங்க. வெஸ்ட்ல அண்ணாமலை செல்வாக்குல மிக்சடா போயிட்டீங்க. நார்த்துல பிராமணர்கள் பிறமொழியாளர்கள் வந்து மோடிக்கு தலைமையில ஏற்று ஏற்றும் போது அண்ணாமலை லீடர்ஷிப்பும் முக்கிய காரணம். தமிழிசை அம்மையார் சவுத் மெட்ராஸ்ல இருந்தாங்க, நாடார் ஓட்டும் வந்திருக்கும். ஸோ இங்கேயும் நீங்க மூணாவது போயிட்டீங்க. நார்த்துல மட்டும்தான் நிற்கிறீங்க. நார்த்துல விக்கிரவாண்டியில கோட்டை விட்டதுனால நான் எழும்பிடுவோம்னு என்ன மனசுல வச்சு ஏன் பார்கெனிங் அடிக்கிறதுக்கு நீங்க பாஜக நோக்கி நீங்க நகரும் போது நான் சீமானை வச்சு உங்களை மூணாவது தள்ள என்னால முடியும் அப்படிங்கிற மெசேஜை கொடுக்கிறாரு. இது நடந்துட்டுன்னு அர்த்தம் இல்லை, சான்ஸ் எடுக்க முடியாது. நம்ம ராமதாஸை ஒதுக்கிக்கிட்டு பாஜக போனார்னா, ராமதாஸ் சீ சீமான சிஎம்மா சொல்லிட்டாருன்னா நம்ம வடக்கு காலி மூணாவது போயிருவோம். அந்த அச்சம் எடப்பாடிக்கு ஏற்படுத்திட்டாரு. அதுதான் ஐயா சீமானுக்கு கொடுத்த ரகசிய மெசேஜ். அதுதான் சீமான் அதை புரிஞ்சுக்கிட்டாரு. பட் ஐயாட்ட சொல்லுங்க, நான் இருநூற்றி பத்தாலும் தனிச்சு தான் போட்டியிட போறேன், அதுதான் எனக்கு சூட் ஆகுங்கிறத நான் அவர் சொல்லிட்டாரு. பட் ஒருவேளையில சீமான் சம்மதிச்சு சீமான் முதல்வர்னு பாமக கூட்டணி வந்துட்டுன்னா எடப்பாடி மூணாவது போயிடுவார். அப்போ எடப்பாடிக்கு பாமக ரொம்ப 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 முக்கியமான கட்சி.
ஆனா பல காலமா வந்து சீமான் அவர்கள் சொல்லக்கூடியது வந்து திராவிட கட்சிகளையும் தாண்டி தேசிய கட்சிகள் இவர்கள் தான் நமக்கு எதிரின்னு சொல்லிட்டோம். பாமக, விசிகா போன்ற கட்சிகளை வந்து நம்ம நட்பு நட்பு சக்தியா தான் இது வரைக்கும் பார்த்துட்டு வர்றாரு. அப்போ வந்து இந்த விஷயம் வந்து உற்று நோக்கப்படுது, எதிர்காலத்துல கூட்டணி வைக்கலாம்ன்ற மாதிரி பேசி பேசி பேச்சுகள்லாம் வெளியே வருது சார்.
கூட்டணிங்கிற லாபத்துக்கு தாங்க. திருமாவளவனுக்கு ஸ்டாலின் கொடுக்கறது எம்எல்ஏ போஸ்ட், எம்பி போஸ்ட், அதை விட்டு வரமாட்டார். அதுதானே நான் சொல்லிட்டு இருக்கேன். நான் பிராக்டிகல் பொலிட்டிக்ஸ் பேசக்கூடியவங்க, அதனால தான் நான் சொன்னதெல்லாம் கரெக்டா வருது. பெரும்பாலும் திருமாவளவன் வரமாட்டார்னு சொன்னது நடக்குதா இல்லையா? அவர் தமிழ் தேசியவாதி தான், திமுக கூட்டணி தான் இருப்பாருன்னு யார் வெற்றி கூட்டணி விடுவா? ஸ்டாலின் கொடுக்குற எம்பி போஸ்ட் எம்எல்ஏ போஸ்ட்னு அது தொடர்றது வர அப்படிதான் இருப்பாங்க. அது முறியடிக்கப்பட்டாதான் அடுத்ததை பார்ப்பாங்க. டாக்டர் ஐயா தோல்வியில இருக்கிறாரு என்றாலும் will power உள்ளவர், அவர் தான் இங்க வந்து ரெண்டாவது இடத்தை முடிவு பண்ணக்கூடிய சக்திங்கிறது விக்கிரவாண்டியில் அவர் ரெண்டாவது இடம் வந்ததுலேயே முடிவாயிடுச்சு. அதை முறியடிச்சு பாஜகவை நோக்கி போய் டாக்டர் நெக்லெக்ட் பண்ணிடுவாருன்னா, நீங்க அப்படி மூவ் பண்ணா நான் கவுண்டர் மூவ் நான் பண்ணுவேன்னு வெள்ளாள கவுண்டருக்கு மூவுக்கு வன்னிய கவுண்டர் அடிக்கக்கூடிய கவுண்டர் மூவ் தான் சீமான் சீஃப் மினிஸ்டருங்கிறது. வெள்ளாள கவுண்டருக்கு பாஜக மூவுக்கு வன்னிய கவுண்டர் அடிக்கிற மூவ் தான் சீமான் சீஃப் மினிஸ்டருங்கிற மூவ். அது நடந்துருமுன்னோ மெட்டீரியலைஸ் ஆயிருமோன்னு அர்த்தம் அல்ல, நடக்கலாம். நடந்தா எடப்பாடி மூணாவது போயிருவாரு. அதுதான் அங்க மேட்டர்.
பாமக வந்து ஒருவேளை வந்து naam tamilar வந்து ஆதரித்தால் இது வந்து அரசியல் களத்துல எந்த அளவுக்கு சார் மாற்றத்தை ஏற்படுத்தும்?
அதாவது தனக்கு சிஷியனா இருந்த ஒருத்தரை சிஎம் கேண்டிடேட்டா டாக்டர் ஏத்துக்கிட்டாருன்னா அது என்ன மாற்றம் ஏற்படும்னு சொன்னா, அது ரெண்டாயிரத்தி தொண்ணூத்தி ஆறுலே வைகோவை டாக்டர் ஏத்துக்கிட்டாருன்னா ஜெயலலிதாவே விழுந்திருப்பாங்க. ரெண்டாவது இடத்துல ஜெயலலிதாவுக்கு போயிருக்கும். தொண்ணூத்தாறுல வைகோவை டாக்டர் ஏத்துக்கிட்டாரு எடுத்திருப்பாருன்னா ரெண்டாவது இடம் வந்து ஜெயலலிதாவுக்கே போயிருக்கும். தமிழ்நாடு அரசியலே மாறி இருக்கும். அன்னைக்கு வைகோ மேல ஒரு தடா தம்பி வை ரவிச்சந்திரன் கைது செய்யப்பட்ட போதும் கராத்தே சொல்லின் உட்பட்ட பன்னெண்டு பேரோட தடாவை கைதை வரவேற்றாருங்கிற கோபம் எங்களுக்கு நெல்லை மாவட்ட அரசியல் இருந்தது. நான் பாமக துணைத் தலைவராக செய்தி தொடர்பாளராக அரசியல் தலைமை குழு உறுப்பினராக இருக்கும்போது வந்து அதை செஞ்சி ராமச்சந்திரன், தீரன் போன்றவங்கெல்லாம் உருவாக்குனாங்க. டாக்டர் ஐயா வந்து அந்த களத்துக்குள்ள வந்து வைகோ கிட்ட போறது கிளியை வளர்த்து பூனை கிட்ட கொடுக்குற மாதிரி நம்ம ஓட்டெல்லாம் தமிழ் தேசியம்னு அந்த பிரபாகரன் ஒரு எழு எடுத்துட்டு போயிடுவாருங்கிறதுல டாக்டர் ஐயா அதை ஏத்துக்கல. அது தனிச்சரிச்சு நின்னாங்க. இப்போ அப்படி ஒரு அரசியல் அன்னைக்கு தனிச்சு தான் நின்று டாக்டர் நாலு சீட்டு ஜெயித்தாரு. அண்ணன் வைகோவால சீட்டு ஜெயிக்க முடியல. ரெண்டு பேரும் சேர்ந்து நின்னாங்கன்னா இருபது இருபத்தஞ்சு சீட்டு ஜெயித்திருப்பாங்க. ஜெயலலிதா வந்து அரசியல் களத்துக்குள்ள வந்து மூணாவது போயிருப்பாங்க. அதுக்கப்புறம் ஜெயலலிதா மிகப்பெரிய மக்கள் தலைவியா வந்தாங்க. அதெல்லாம் வேற விஷயம். ஆனா அன்னைக்குள்ள நிலைமை அதுதான். அந்த எடுத்து பார்த்தா அவங்களுக்கு தெரியும். அது யூகம். அந்த யூகம் வந்து கிருஷ்ணகாந்தன் யாதவ் தான் விளாத்திக்குளத்துல வைகோ தோக்கடிக்கிறதுக்கே நின்னார். இன்னைக்கு கூட பேசினார் என்கிட்ட யாதவ். அன்னைக்கு வந்து வைகோ அந்த ஒரு சில விஷயம், வைகோவோட சில அரசியல் அவங்களுக்கு ஒரு கோபமா இருந்தது. அது தான் தெரியும் அண்ணன் மண்ணுக்கும் மக்களுக்கும் பாடுபட்ட மகத்தான தலைவர், நம்ம அன்னைக்கு ஒரு சின்ன சின்ன விஷயத்துல பண்ணிட்டோங்கிறது நமக்கு தெரியுதுனாலும் கூட அந்த அணி அன்னைக்கு இணைஞ்சிருந்ததுன்னா ஜெயலலிதாவே விழுந்திருப்பாப்புல. இன்னைக்கு சீமான டாக்டர் ஐயா சிஎம்ஆ சொன்னாருன்னா வட தமிழகத்துல எடப்பாடிக்கு கதை முடிஞ்சு ஸ்டாலின் வர்சஸ் சீமான் தான் வரும்.
ஸோ வட தமிழகம் வந்து ஒரு உற்று நோக்கக்கூடிய ஒரு விஷயமா பார்க்கப்படுது. அங்கே வந்து பாமகவும் நாம் தமிழரும் இணைந்து செயல்பட்டு அங்கே திமுகவிலையும் உள்ள வர முடியாது இல்லை சார்?
திமுக பவர்ஃபுல்லா தான் தம்பி இருக்காங்க. கண்ணை மூடிட்டு கற்பனையா விஷயங்களை பேசக்கூடாது.
இல்லை, இவங்க கூட்டணி வைத்தா சொல்றேன் ஸ்ட்ராங் ஆகிடுவாங்கன்னு சொல்லிட்டு அதிமுக வெளியே போயிடுன்ற ரெண்டாவது இடத்தை பிரிக்குன்னு சொல்லி சொல்ல வரீங்களா?
அதை தான்பா முடியும். ஸ்டாலின் நல்லா இருக்காருப்பா, ஐம்பத்தி ஐம்பத்தி ஏழு அறுபத்தி ரெண்டு காமராஜ் பொசிஷன்ல இருக்காருப்பா. சும்மா இந்தியா டுடே கருத்து கணிப்பில் ஸ்டாலினுக்கு ஐம்பத்தி ஏழு சதவீதம் ஆதரவு இருக்குன்னு போடுறான்னா அது மோடி டேபிளுக்கு போகாதா, அமித்ஷா டேபிளுக்கு போகாதா? அண்ணாமலை தான் அதை எடுத்து சொல்லணுமா? ரவீந்திரன் துரைசாமி தான் அதை சொல்லணுமா? இங்க நாலு பேர் இங்க பேசிட்டான்னா அது அதை மோடி அமித்ஷா நம்பிடுவாங்களா? எதுக்கு இந்தியா டுடே கருத்து கணிப்பில் ஐம்பத்தி ஏழு சதவீதம் சீஃப் மினிஸ்டரா ஸ்டாலினுக்கு இருக்குன்னு போடுறாங்க? கலைஞர் மாதிரிலாம் ஸ்டாலினுக்கு எதிர்ப்பு இல்லப்பா, அது சீமானே எதிர்ப்பு இருக்குன்னு சொன்னா கூட ஏன் கருத்து இல்லைங்கிறதாம்பா என் கருத்து.
மறுபுறம் வந்து அதிமுக ஆல்ரெடி சீமான் அவர்களாம் பெரிதும் வந்து வீக்கெண்ட் ஆகிட்டு வருது. இப்போ இப்படி ஒரு செக் வைக்கிறது வந்து அவருக்கு மேலும் ஒரு இடியை தானே சார் ஏற்படுத்தி இருக்கு.
கண்டிப்பா டாக்டர் ராமதாஸ் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லா டஃப்பா பார்கெயின் பண்ணுவார். எடப்பாடி டஃப்பா பார்கெயின் பண்ணுவார். இந்த ஆட்டம் தான் சுவாரஸ்யமா இருக்கும், பொறுத்திருந்து பாருங்க.
பல்வேறு கேள்வி தெளிவாக நேரத்துக்கு.